ஹாய் மக்களே, நாங்கள் மறுபடியும் கடையில் பலகாரம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னையில இருந்து இன்றைக்கி என்ன கிழமைனா புதன்கிழமை. புதன்கிழமையிலேருந்து போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் கேட்பீங்க, என்ன அதிகமாக உங்கள் அம்மா வீட்லேயே இருக்க அப்படின்னு. நான் எங்கள் வீட்டில் இருக்கிறத விட நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் அதிகமாக இருப்பேன். அம்மா கொஞ்சம் ஹெல்ப் கேட்டாங்க, போண்டா போடலாம், அதுக்கு வெங்காயம் கொத்தமல்லி தழை அதெல்லாம் கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதனால் கட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கடையில் நான் அவ்வளோக்கா வியாபாரமே இருக்காது. எங்கள் அம்மாவோ அதை பண்ணி இதை பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. இதில் கொஞ்சம் காசு வருமா, அதில் கொஞ்சம் காசு வருமானு. இது ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டு தான் இருந்தோம். அந்தளவுக்கு ஓடலை, விட்டுட்டோம். ரொம்ப நாள் விட்டுட்டோம். ஒரு ஒரு வருஷம் அது மாதிரியே விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படி போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன ரெசிபினா, கீரை போண்டா, மிக்சர், ஆனியன் பக்கோடா. அம்மா அப்படியே சைடில் எனக்கு வெங்காயம் உரிச்சு கொடுத்துட்ருக்காங்க. நான் சரி இதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா எல்லாமே நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். கட் பண்ணி கொடுத்துட்டு அங்கே அந்த மாவு கலக்கிறதுக்கு அம்மா சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி நான் அளவெல்லாம் பார்த்துட்ருந்தேன். ஓ இப்படி தான் போடணுமா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீயே பார்த்து கற்றுக்க, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. நான் வீட்டில் போடுவேன், ஆனால் அதிகமாக கடைக்கு அப்படியெல்லாம் யூஸ்க்கு தெரியாது. சரி நான் அதையும் பார்த்துட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கடைக்காக நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுருக்கோம். கடையில் அவ்வளோக்கா எதுவுமே இருக்காது. எல்லாருமே கேட்பாங்க, என்ன எதுவுமே இல்லை அப்படின்னு. அவ்வளோ கஷ்டப்படுவோம். எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் நோம்பின்னு வந்தால் கூட எங்களுக்கு ட்ரெஸ்ஸு நாங்கள் அவ்வளோக்கா கண்டுக்கவே மாட்டோம். கடையில் அந்த பொருள் இல்லை இந்த பொருள் இல்லைன்னு நோம்பிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தண்ணி பாட்டிலு வாங்கணும், பூ வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும். அதுக்கு தான் நாங்கள் இது பண்ணோமோ ஒழிஞ்சு சாப்பாட்டுக்கு கூட நாங்கள் அதை கண்டுக்க மாட்டோம். நோம்பி டைம்லாம் நாங்கள் சாப்பிட்றதே நைட்டு 9 மணி 10 மணி அப்படி ஆகிரும். ஒரு நாள் ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டோம். இது பண்ணால் காசு வருமா அப்படின்னு தான் நாங்கள் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்து பூ கட்டி அவ்வளோ கஷ்டப்படுவோம். சரி நீ இவ்வளோ கஷ்டப்படுறல்ல அப்படின்னு சொல்லி அம்மா, நான் எனக்கு ஆனியன் பக்கோடா ரொம்ப பிடிக்கும், சரி நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்மா கட் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா இவ்வளோதான் இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப், அவ்வளோ ஜாலியாக பேசுவாங்க. நானும் எங்கள் அம்மாவும் வாடி போடின்னு தான் பேசிப்போம் அதிகமாக. எல்லாருமே கேட்பாங்க, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். நான் பக்கோடா போட்டேன்னா ஒரு கலராக வந்துருச்சு. எங்கள் அம்மா போட்டுறது இப்படி பஜ்ஜி கலரில் வந்துருச்சு. சரி நீ நல்லா போடுற அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருந்தது எல்லாம் எடுத்து இந்த வடை சட்டியில் கொட்டி நீ மறுபடியும் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு போட்டது நான் தான், இதுவும் நான் தான்.